அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம போட்டில் வந்து நெத்திலியோடு சேர்ந்து இறால் வந்திருக்கு. இந்த இறால் அயலை இருக்குது பார்த்தீங்களா? இறால் எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இந்த இறாலை தான் எடுத்து இன்றைக்கி வீட்டில் போய் நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து நாங்கள் வந்து வரி இறால் அப்படின்னு சொல்லுவோம். சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு குழம்புக்கு பொரிக்க எல்லாத்துக்குமே செமையான ஒரு இறால். இறாலில் நல்ல டேஸ்டான ஒரு இறாலுன்னு சொல்லுவாங்க. இந்த இறாலை தான் எடுத்துகிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போக போகிறோம்னா இது நம்ம போட்டில் வந்தது தான். வாங்க வீட்டில் போய் சமையல் பண்ணி குழம்பு வைக்கிறோம். எப்படி நாங்கள் குழம்பு வைக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் குழம்பு வைங்க. நம்ம போட்டில் வந்து இறாலை கடைக்காரிலேருந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எவ்வளோ இறால் இருக்குன்னு பாருங்க. இறால் கனவா. கனவா அன்றைக்கி என் பிள்ளை ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. நான் அவளுக்கு கனவா கிடைக்காம இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம போட்டில் வந்து இந்த இறால் எல்லாமே வந்திருக்கு. இறாலை வந்து நீங்கள் ஈஸியாக உடச்சிர்லாங்க. அதோட ஓடை எடுக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் கையை வச்சுட்டு இதை பிடிச்சி இழுத்தா அப்படி வந்துடும். அதுக்கப்புறம் இதை இப்படி நாடியை பிடிச்சி இப்படி தென்னா வந்துருங்க.
நாடி.
தனியாக மண்டை மட்டும் வந்துடும். அதுக்கப்புறம் இதையும் நீங்கள் ஈஸியாக பிச்சிடலாம். இப்படி பிச்சை எடுத்துட்டிங்கன்னா, பிச்சை எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா இது தனியாக வந்துடும். குடல் இருக்கும், அதை எடுக்கணும். உருவி கொழுப்பு வந்துருக்கு, குடல் அதோட வந்துட்டு போல். இதுதான் சதை, இறாலோட சதை பார்த்துக்கோங்க. இப்படி தான் எடுக்கணும் இறாலோட சதையை.
அது குட்டியாக வந்திருக்கா அந்த ஆள்.
அது சின்ன இறால். இந்த வந்துட்டா குடல், நடுக்குடல் இது. இதை எடுத்துட்டிங்கன்னா மண் அதோட வந்துடும். அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற மண் குடலோட இருக்கிறது.
டக்கு டக்குன்னு பிடிக்கும்.
உனக்கு பிக்க தெரியாதோ?
நான் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஐயோ அப்பா.
பழக்கம்.
இறால் குழம்பு வச்சு எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி இறால் குழம்பு வைக்கிறோம்.
தொண்டை கட்டிருக்கா, மூக்கடைச்சிருக்கோம்.
எனக்கு சளி பிடிச்சிருக்கு, தொண்டை கரகரன்னு இருக்குது, காய்ச்சல் வர மாதிரியே உடம்புலாம் ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்கள் இறாலை உடைக்கிறதுக்கு இன்னொரு ஈஸியான மெத்தட் ரெண்டு வழி இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். வெந்நீர் தண்ணி இருக்குல்ல, அந்த வெந்நீர் தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்ததுக்கப்புறம், ஆமாம் ரொம்ப சூடான தண்ணி கிடையாது, மிதமான சூடில் இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து இந்த இறாலோட ஓடை உடைங்க, ஈஸியாக வந்துடும்.
மிதமான சூடு.
அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் நல்லா கூலிங் ஆகி, இல்லை ஃப்ரீஸோ கொஞ்சம் கூலிங் ஆனதுக்கப்புறம் எடுத்து இந்த இறாலோட ஓடை வந்து உடைங்க, ஈஸியாக வருங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது உடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற டைம் ஈஸியாக உடச்சிடலாம். அந்த ரெண்டு டைமும் நீங்கள் வந்து
அப்போ ஃப்ரெஷ்ஷான இறால் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாங்கய்யா.
கண்டுபிடிச்சிடலாம். இதே இது நீங்கள் கொஞ்சம் கெட்டு போன இறாலாக இருந்தாலும் ஈஸியாக உடச்சிடலாம். ஏன்னா அதோட ஓடு வந்து டக்கு டக்கு டக்குன்னு கலந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே நம்மள்ட்ட அதில் தெளிவான ஒரு இறால், சூப்பரான ஒரு இறால் குழம்பு இன்றைக்கி. அதுவும் வரி இறால் குழம்புங்க எங்கள் வீட்டில்.
இதெல்லாம் கொழுப்பு தான். இந்த கொழுப்போடு இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும்.
குடல் கிடையாது அது.
குடல் கிடையாது, கொழுப்பு. எங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணிடுவாங்க.
நான்
அதான் அருணா எடுத்து தனியாக போட்டுருவான். சரி, நான் இறாலை உடச்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அருணா, இறால் குழம்பு தேவையானது என்ன இதெல்லாம் சொல்லிடு.
இறாலு
ஐயோ முடியலை, ஒழுங்கா சொல்லுத.
இறால் இருந்தால் கழுவி எடுத்து வச்சாச்சு. நான் கழுவலை, அவங்க கழுவுனது.
ஓ ம் ம்
அப்புறம் தேங்காய், முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன்.
ம்
அதிலே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டாச்சு. அப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
டக்குன்னு முடிஞ்சிடும்.
ம். நாங்கள் வந்து மண் சட்டியில் தான் வைக்கிறோம். சுடுது.
மண் சட்டி சுட்டுட்டா.
ம், லைட்டாக சுடுதான். இன்னும் தண்ணி வற்றாமல் இருக்குது இதில். இப்போ தான் புரியுதுன்னா.
இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
இந்த பெருஞ்சீரகமும் இந்த பட்டை எல்லாத்தையும் போட்டுடலாம்.
ம். சுடவே இல்லை போட்ட, சுடவே இல்லை போட்ட.
அதனால தான் அதை மொதல் போட்டேன், இதை போடாமல்.
அப்படியா?
பட்டை கிராம்பு எல்லாம் போட்டோமா அந்த வடி இது. இப்போ சோம்பு கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கோம்ல பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் மொத்தமாக இதில் போட்டுடலாம். தென் வெங்காயம் இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
அரைக்கலையா? அரைக்கலையா?
இன்னொரு டப்பாவில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம்.
நம்மளுக்கு தேவையான அளவு உப்பும் உள்ளே போட்டுருங்க தக்காளிக்கு அப்புறம்.
வதங்கிட்டு இப்போ கழுவி வச்ச இறால் கனவா ஒன்றே ஒன்று கிடக்கு. அது ஒன்றை போய் எங்கே பொறிக்க, நம்ம இதோடய போட்டுருவோம்.
முழுசாக போட்டோன்னு இல்லை, லைவாகவே வெட்டி போடுறீங்க என்ன குழம்புக்குள்ள.
நான் வெட்டிடுவான்னு நினச்சேன், முழுசாக கிடக்கு.
ம். சும்மா கத்திரிக்கோள் வச்சோன்னே ஈஸியாக வெட்டிடலாங்க இதெல்லாம்.
அவ்வளோதான். முடிஞ்சு. இறால் நிறைய கிடக்கு பாருங்க. இது தெரிஞ்சிருந்தா பாதியை பொறிக்கவா செஞ்சுருக்கலாம் போல்.
ம். நான் கழுவுனால தெரியல.
இன்னைக்கு குழம்பு ஃபுல்லாமே இறால் தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இறால் யாருக்கு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு தான்.
எனக்கும் தான், என் பொண்ணுக்கும் தான்.
எனக்கு இறால், நண்டு வாங்கிட்டு வந்தேன்.
அவள் வந்தோடனே இறால் குழம்புன்னு கேட்பா. ஸ்கூலில் விட்டு வரும்போது என்ன குழம்புன்னு கேட்பா. இறால் குழம்புன்னு சொன்னால் ஒரே குஷியாயிருவாங்க.
ஆமாம். சாம்பார் புளிக்குழம்புனா அவள் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு மீன், இறால், கறி இருந்ததுன்னா உடனே சோறு கேட்பா. அம்மா சோறு வச்சுட்டு வா, பசிக்குது எனக்கு அப்படின்பா. மற்ற நேரம் எனக்கு பசிக்கிற அப்புறம் அப்புறம்.
பயங்கரமான ஆள்.
இப்போ இந்த இறாலுக்கு தேவையான உப்பு.
உப்பும் உப்பு போடணுமா?
ஆமாம்.
அப்பளே உப்பு போட்டில்ல?
அப்போ தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக போட்டேன். இப்போ இறாலுக்கு
ம்.
அவ்வளோதான், குழம்பு ரெடியாக. தண்ணி ஊற்றினா ரெடி ஆகிட்டா
முடிஞ்சுது. இறால் சீக்கிரம் வந்துடும்ல.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் காரத்துக்கு வத்தப்பொடி, வத்தப்பொடி மிளகா கொஞ்சம் போட்டிருக்கோம், அதுவும் வத்தப்பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
என்ன போடுற?
பொடி போட்டுக்கலாம் தேவையான அளவு.
வீட்டில் அரைச்ச மசாலா பொடிங்க அந்த பொடி.
ஆமாம்,
இதே இதை நான் சிந்தி இருந்தேன்னா நான் கத்தி இருப்பான். ஒழுங்காக கிண்ட தெரியுதா, இது பண்ண தெரியுதான்றோம்.
இப்போ நீ கற்று
அதான்.
நல்லா அதோட மசாலாவோட வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் மசாலா வாடை போகிறதுக்கு வதக்கிட்டு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுறலாம்.
ம்
இப்போது இது நல்லா அந்த மசாலா வதங்கி இந்த எண்ணெயோட தெரியுது பாருங்க. நல்லா மசாலா வதங்கிருக்குன்னா இந்த ஆயிலாக மாதிரி நல்லா இருக்கு பாருங்க. அந்த டைமில் தான் தண்ணி ஊற்றணும்.
ம் ஊற்றிட வேண்டியதானே, கிண்டிக்கிட்டே தான் இருக்கேன்.
ம் தண்ணி வந்து இறால் குழம்புக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஏன்னா அது தண்ணி விடும், அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிரும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்புறம் தேங்காய் ஊற்றும் போது பார்த்து ஊற்றிக்கலாம்.
ம்
ஊற்றிடுச்சு பார்ப்போம்.
கொத்திச்சு சாமா போய் என்னால் பரண்டு வந்துட்டு அப்பா திறந்து வாசத்தை பற்றியா சூப்பராக இருக்குது,
இந்தா வந்துட்டா வாசத்தை பற்றியா என்ன பண்ணணும், கொஞ்சம் தேங்காய் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியது.
செம்மையாக இருக்கு. ம் அவ்வளோதானே முடிஞ்சா?
முடிச்சு குழம்பு. ஆமாம்,
சூப்பராக இருக்குது பாருங்க குழம்பு.
ஊற்றிடலாம். தேங்காய் முந்திரி பருப்பு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு வரும். அதனால தான் முந்திரி பருப்பு போட்டிருக்கோம்.
வந்துருப்பா. ம் சூப்பராக இருக்கு. பசி எடுத்துட்டு.
பசி எடுத்துட்டா சோறுன்னு ஆகலையே, இப்போ தான் உலைய வச்சுருக்கேன்.
ம் ஆமாக்கா, அதுக்குள்ளே குழம்பு ரெடி ஆகிட்டு எங்களுக்கு.
அவ்வளோதான்.
வாங்க மறுபடியும் கொதிக்கவும் பார்த்துக்குறோம்.
ம்
குழம்பு ரெடியா?
ரெடி.
ரெடியா?
வாங்க,
சொன்ன மாதிரியே ரெடி பண்ணிட்டே சீக்கிரம்.
இந்தா முடிஞ்சிட்டா.
அப்பாடா வாசத்தை பாரு.
12 மணிக்கு கரெக்டாக நான் சொன்னேன்னா ரெடி.
ம் சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்களா குழம்பு. நாங்கள் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. எங்களுக்கு சோறு இன்னும் ரெடி ஆகலை, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் டேஸ்ட்டை. எச்சி ஊறுதே.
மல்லி இலை தூவிடலாம். முடிஞ்சது. அடுப்பு அமர்த்தினாலும் கொதிக்கும்.
ம் ம் கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். குழம்பு வச்சுட்டு நேராக கடைக்காரி போய் ஒரு வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் இப்போ சாப்பிட வீட்டுக்கு வந்திருக்கேங்க. வாங்க நம்ம சோறை போட்டுட்டு சாப்பிடுவோம். ஐயோ உடஞ்சிரும், டம்முன்னு உடஞ்சிருன்னா இது
அப்படி தான் உடச்சிடணும். ம் ஒரு கொத்து கொத்துனா.
அவ்வளோதான்.
ம்
இறால் குழம்புலாம் நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப சாப்பிட்லாம், பிடிக்கும்.
ஏன் அப்படி நல்லா கட்டியாக இருக்குல்ல?
அதனால கட்டியாக இருக்குது. என்ன குழம்பு சூப்பராக இருக்குல்ல.
ம்
இறாலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. வாசம் வந்து அப்படி கறி குழம்பு வாசம் வருங்க இறால் குழம்புல.
கனவா
கனவா என் பொண்ணுக்கு அது சண்டைக்கு வருவா. வாங்க சாப்பிட்டு காமிக்க.
அப்படி பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது, ருசியாக இருக்கும். சூடாக இருக்காதான் பிணைஞ்சிட்டு இருக்கேன். செம சூடு. சரியான டேஸ்ட்டுங்க. சின்ன இறாலு, இறாலையும் சோறையும் சேர்த்து திங்கும்போது வந்து டேஸ்ட் வந்து வேற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே ஒரிஜினலாக நல்ல இறால்லாம் இருக்குல்ல, இப்படி இறால்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த ஸ்மெல்லுமே தெரியாது. அந்த குழம்போட ஸ்மெல்லு இது மட்டும் தான் தெரியும். சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து தனியாகவே தெரிஞ்சிடும். டேஸ்ட்டோட அந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரி அடிக்கும். அப்போவுமே நம்ம கணிச்சுக்கிற வேண்டியதான் அந்த இறால் வந்து கெட்டு போயிருக்கு, பழைய இறால் அப்படின்ட்டு. எங்கிட்ட உள்ள இறாலுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் முரட்டு இறால், சொருங்கி போய் கிடக்காம இருக்கும்.
கடிங்க.
கடிச்சு திங்க திங்க அப்படிதான் இருக்குது டேஸ்ட்டு. நான் எந்த தட்டோடு நிப்பாட்ட மாட்டேன். இறால் குழம்பு எனக்கு பிடிச்ச குழம்புலாம் இருந்துச்சுன்னா இன்னொரு தட்டு கண்டிப்பாக நம்ம சாப்பிடுவேன்.
புளிக்குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
புளிக்குழம்பு சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் போல் சாப்பிட்டு வந்து வச்சிருவேன்.
தயிர் ஊற்றி சாப்பிட்ரு.
தயிர் ஊற்றி சாப்பிட்டு. நாங்கள் எப்படி குழம்பு வச்சோமோ அதேமாதிரி உங்கள் வீட்டில் குழம்பு வச்சு இப்படி டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கடல் இறால் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி.